என்னுடைய அன்பான வணக்கங்கள். அகத்தியா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனத்தினுடைய மதிப்பு மிகுந்த தயாரிப்பாளர், எங்களுடைய அன்பு சகோதரரான டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்களுடைய பெருமை மிகுந்த தயாரிப்பாகவும், வைடாங்கிள் மீடியா வேம் இந்தியா அனீஷ் அர்ஜுன் தேவ் அவருடைய இணை தயாரிப்பிலையும் ஒரு முழு திரைப்படமாக உருவாகி இன்னைக்கு அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து ஒரு மகிழ்ச்சியான, அதே சமயத்தில் ஒரு ஒரு மகிழ்ச்சியான நேரமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த திரைப்படம் கதையாக உருவாக ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய தேடல் இருந்துட்டே இருந்துச்சு. முதல்ல இந்த கதையை எப்படி வந்து ஜனரஞ்சகமா சொல்லணும், அப்படி ஜனரஞ்சகமா சொல்லணும்னா இதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கலான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அப்போ கதை எழுதும் போதே இது ஒரு புது வடிவத்துல இது ஒரு ஹாரர் படமாகவும் இருக்கணும், அதே சமயத்துல இது ஹாரர்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஹாரர் ஃபேண்டசியாவும் இந்த திரைப்படத்தை எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம சொல்ல வர்ற கண்டென்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எல்லாராலும் ரசிக்க முடியும் அப்படிங்கிறதால ஒரு ஹாரர் ஃபேண்டசி திரைப்படமா இதை உருவாக்க ஆரம்பிச்சோம். அப்ப ஆரம்பிச்ச தேடல் அதற்காக பீரியட் போர்ஷன்ல ஒரு ஒரு பெரிய ஒரு காலகட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கதைக்களமும் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த கதைக்களத்துக்காக ஏற்பட்ட தேடல் இதெல்லாம் முடிச்சு ஸ்கிரிப்டை எழுதினதுக்கு அப்புறம் இதை தயாரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது. ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப மனமுவந்து பிசினஸ் எல்லாம் தாண்டி அதை எடை போடாமல் இந்த திரைப்படத்தை கண்டென்ட்டுக்காக செய்ய முன்வந்தா மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து வெளித்திரைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் நாங்கள் அப்ரோச் பண்ணோம். அப்புறம் என் கூட தீபக் என்னோட கூடவே இருக்காரு, கேமராமேன், இந்த படத்துக்கு டிஓபி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தேடல்கள். அந்த சமயத்துல தான் எனக்கு ஜீவா சாரோட அறிமுகம் கிடைச்சது. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள், பாடல் எழுதுகிற படங்களாகட்டும் அல்லது வந்து அவருடைய களத்தில் சந்திப்பவங்கள ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணேன், ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ். அப்படி ஆரம்பிச்ச ஒரு நட்பு பயணத்துல ஒரு நாள் அந்த நாட் சொன்னேன், இது மாதிரி ஒரு கதை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், சார் ஹாரர் நான் பண்ணிக்கணும் சார் அப்படின்னு. இல்லை சார், இது ஹாரர் படம் கிடையாது, ஹாரர்ங்கிறது நம்ம ஒரு லேபிளா வச்சிருக்கோம்.
இதை தாண்டி இதுக்குள்ள ஒரு கண்டென்ட் இருக்கு சார், இந்த கண்டென்ட்டை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு நம்ம வந்து ஃபேண்டசி ஹாரரா இதை ட்ரீட் பண்ணுவோம், ஒரு அட்வென்ச்சர் ஹாரரா வேணா இதை நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கும்போது அந்த அட்வென்ச்சர் ஹாரர் அப்படிங்கிற விஷயம் ஜீவா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சார் நான் வந்து இதை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா எங்க அப்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற அப்பயே சொல்லிட்டாரு. ஒரு பெரிய பிரம்மாண்டமான விலை அதிகமான ஒரு பட்ஜெட்டா இருக்கு அப்படின்னு. ஸோ அதை எப்படி பண்ண பண்ணோம் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு ஏதுவான ஒரு இந்த படத்தை எடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு அவர் நம்பி அழைச்சிட்டு போன இடம் தான் வேல்ஸ் ஃபிலிம். அதுல ஸ்ரீ கணேசன் சார் அவர்கள் இல்லத்துல சந்திச்ச நாள் இன்னும் ஞாபகத்தில் இருக்கு. ஸோ கதை அவர்கிட்ட சொன்னா அவர் கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணாரு. நாங்க கேட்டது, நாங்க கேட்க தயங்கினது, நாங்க இதெல்லாம் கேட்கலாமான்னு யோசிச்சது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்காம அவ்வளவு பேரும் ராஷி கண்ணா ஒரு பேன் இண்டியன் ஹீரோயின் இன்னைக்கு. ஸோ அவங்கள இந்த படத்துக்கு ஹீரோயினா கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாரு. அவங்க இன்னொரு முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரம் அர்ஜுன் சார் பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படிங்கும்போது அர்ஜுன் சார் பேசி அவர் இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதுல சில ஃபாரின் ஆர்டிஸ்ட் நடிச்சா அந்த கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும், அப்படியே பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஃபாரின்ல இருந்து அந்த ஆர்டிஸ்டுகள் எல்லாம் ஒரு மட்டில்டான்ற ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அப்புறம் எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ட்ரிபிள் ஆர் படத்தை நடிச்சவர் அவரு உள்ள வந்தாரு. அப்புறம் யோகி பாபு சார் ஒரு comedy portion, Yogi Babu sir, V T V, Kingsley, Radharavi sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திரங்கள் அணிவகுப்பு அந்த படத்துல எங்களுக்காக அவர் நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு போகும்போதும் அதுக்கு லைவ்லையும் சரி பீரியட்லையும் சரி நிறைய செட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ அரங்கு வடிவமைப்புக்கு பெரிய பெரிய பொருட்செலவாச்சு, அதையும் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எல்லாமே இங்க வந்து இது வந்து நான் வந்து ஒரு மேடைக்காக மட்டும் சொல்லல, அவர்கிட்ட படம் பண்ணனா கணேஷ் சார்கிட்ட படம் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே உண்மையா சொல்ற ஒரு விஷயம், சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டா ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் அவரோட ஒரு பெரிய பண்பு. அவர் வந்து அந்த சினிமா மேல வச்சிருக்கிற அந்த பேஷன், அந்த நேசம், அந்த காதல் இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப விரும்பிருக்கேன். இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக நான் பாராட்டி பேசுறதே இல்லை. படம் நல்லா இருந்தா எல்லாரும் படம் கொடுப்பாங்க, அதனால அது வேற. பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் Vels film international limited. So அந்த நேரத்துல பெரியவர் இந்த படத்தை நான் உண்மையா ஒர்க் பண்ண காரணத்தால எனக்கு நல்ல அனுபவ ரீதியாக தெரிஞ்ச காரணத்தால இதை சொல்றேன். ஸோ அப்படி உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் தாண்டி படத்தை முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட அது இந்த அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நகர்ந்து பார்த்தோம்னா படம் எடிட் பண்ணி பார்த்தா பூரா இடத்துலயும் மேட்டு, கிரீன் மேட்டு, எங்கேயுமே பச்சை பச்சை மேட்டாவே வச்சு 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 முழுக்க எடுத்து வச்சிருக்கோம். ஸோ எப்படிப்பா இதை படமா எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போது கேட்டாங்க. அதுக்கப்புறமா இதோடைய சிஜி அளவு என்னன்னு யோசிச்சு கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷம் அந்த படத்துல விஎஃப்எக்ஸ் காட்சிகள் தேவைப்பட்டுச்சு. எதுவுமே திணிக்கல.
அது செட் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், ஒரு கரண்ட், ஏன்னா படத்தோட ஸ்பீடு வேற லெவல்ல மாறிச்சு ரீரெக்கார்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போது. ஸோ அப்படி ரீரெக்கார்டிங் ரொம்ப அழகா இந்த படத்துல வடிவமைச்சு கொடுத்தார். இப்படியாக எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுடைய பெரிய ஆதரவோட, நல்ல உழைப்போட, நடிகர்களுடைய பெரிய ஒத்துழைப்போட இந்த படம் அகத்தியா இன்னைக்கு முழுமையாக நிறைவடைஞ்சு வெளியாவதற்காக காத்திருக்கிறது. ஸோ இந்த நேரத்துல இந்த படத்தை பத்தி ஒரு சுருக்கமா நெருக்கமாக சொல்லிக்கொள்ள நான் விரும்புறது, இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ரெண்டு கால் மணி நேரம் ரொம்ப ஒரு ரிலாக்ஸா மனம் விட்டு எல்லா குடும்பத்தினரும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில வடிவமைச்ச ஒரு அழகான ஒரு திரைக்கதையோட, நல்ல தமிழ் வசனங்களோட, பாடல்களோட, அதே சமயத்துல எல்லாரும் இப்ப விரும்புற அந்த ஹாரர், காமெடி, இதை கடந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தை இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் கலவையாக பார்க்கும்போது அனைவருடைய ஜனரஞ்சக ரசனையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல படைப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அழுத்தமான ஒரு நம்பிக்கை. நிறைவாக ஒரே ஒரு விஷயம்னா, ஒரு இயக்குனராக சொல்லும்போது, இயக்குனராக மட்டும் இல்லை, ஒரு ஒரு படைப்பாளியாக சொல்லும்போது, எந்த ஒரு படைப்புமே மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கணும், அதுதான் ஒரு படைப்பின் இலக்கணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த படைப்பு வந்து எதுவாக இருக்கலாம், அது ஒரு புல்லா கூட இருக்கலாம், அது ஒரு புல்லாங்குழலா இருக்கலாம். புல்லாக இருந்தால் அது நடப்பவர் கால்களில் பட வேண்டும், புல்லாங்குழலாக இருந்தால் அதை எடுப்பவர் கைகள் தொட வேண்டும். ஸோ படைப்பு என்பது மக்களின் பயன்பாட்டுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அது போய் சேரணும். அப்படி ஒரு முயற்சியாகத்தான் இந்த அகத்தியா ஒரு அழகான கருவை சுமந்து கொண்டு மக்களை நோக்கி, உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் சினிமாவிற்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷங்கள் ஆயிடுச்சு. பாடலாசிரியர் அறிமுகமாகி நடிச்சு டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி அகத்தியா இருபத்தி ஏழு வருஷங்களை கடந்துருச்சு. ஸோ இருபத்தி ஏழு ஆண்டுகள்ல நான் சினிமாவுக்குள்ள இருந்து கத்துக்கிட்ட விஷயம் ஒண்ணு ஒண்ணுதான். சினிமாவினுடைய வெற்றி என்பது, சினிமாவில ஜெயிக்கிறது வெற்றி பெறுவது என்பது தேடி செய்வது அல்ல, அது பலரும் கூடி செய்வதுதான் வெற்றி. சினிமாவின் வெற்றி மட்டும் ஒரு தனிப்பட்ட வெற்றியா ஒரு தனி மனிதர் ஜெயிச்சிட்டாங்க அப்படி இருக்க முடியாது. பல கலைஞர்களுடைய கூடி செய்வதுதான் ஒரு கலைஞருடைய வெற்றியா மாறும். அப்படி இந்த அகத்தியாங்கிற படைப்பை எடுத்து வந்திருக்கிறோம். உங்கள் எல்லோரோடும் கூடி இந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது என்னுடைய மிக அன்பான ஒரு வேண்டுகோள். என்னுடைய பேனாவிற்கு உங்களுடைய பேனாக்களை துணைக்கு அளிக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகிறோம். வாழ்த்துங்கள். இந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு என்னோட அன்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆஹ் இந்த படத்தோட என்ட்ரி வந்ததிலிருந்தே அவருடைய என்ன சொல்றது, அர்ஜுன் சாரை வச்சு டைரக்ஷன் பண்றதுங்கிறது, ஏன்னா நான் அர்ஜுன் சார்ட்ட பாட்டு எழுதுறதே கஷ்டமான விஷயம். ஏன்னா அவருடைய டைரக்ஷன் நான் நிறைய படங்கள் நான் பாட்டு எழுதியிருக்கேன். ஸோ அப்படி அவர்கிட்ட பாடல் எழுதுறதே பெரிய வேலை.
அவரை வச்சு டைரக்ஷன் பண்றதுங்கிறது இன்னும் பெரிய வேலை. ஏன்னா அவருக்கு வந்து அது ஒரு நடிகரை மட்டும் சீனியர், அதை தாண்டி அவரே ஒரு நிறைய படங்கள் டைரக்ஷன் பண்ணவர் அப்படிங்கிறதால செட்டுக்குள்ள வரும்போது சீன் பேப்பரை படிச்சோன்னே இதுக்கு எந்தெந்த ஷார்ட் டிவிஷன், இது ஏன் இத்தனை கேமரா இருக்கு, இந்த ஷார்ட்டை யூஸ் பண்ண நீ இந்த ஷார்ட்டை எங்க போடுவேங்கிற கேள்விகள்லாம் அவருக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஸோ இந்த கேள்வி எல்லாத்துக்கும் நம்ம சரியான பதில் வச்சிருந்தோம்னா அவர் கொஸ்டின் பேப்பர் தான் இருப்பார். ஆனா அதை சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் அவரை மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்டா நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ டே ஒன் முதல் நாள் தான் இந்த கொஸ்டின் பேப்பர் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ நானும் தீபக்கெல்லாம் முதல்ல பேசி வச்சுட்டோம், அர்ஜுன் சார் வேற இருக்கும், இன்னும் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும், எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எல்லாத்துக்குமான விடை அவர் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நம்மளை நம்மளுடைய போக்குல விட்டுருவார். ஸோ கிட்டத்தட்ட அந்த படத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு அந்த அந்த படம் பார்க்கும்போது தெரியும் அந்த கதையினுடைய கோர், அந்த வேர் பகுதியில அந்த அர்ஜுன் சாரோட பாத்திரம் இடம்பெற்றிருக்கும். ரொம்ப அருமையா வந்திருக்கும். ஸோ அர்ஜுன் சாருக்கு ரொம்ப ஹைதராபாத்ல இங்கே வரதா இருந்தது, ஆனால் அவரா அங்கே இந்த படப்பிடிப்புல இருக்காரு. ஸோ டிவி ஷோக்கு வரேன் இருக்காரு, சந்திக்கிறேன் அப்படின்னாரு பத்திரிகையாளர்ல. ஸோ அவருடைய அந்த மிகப்பெரிய பங்களிப்புக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.